மாடம்பாக்கம் ஷிரடி சாய் நகர் பகுதியில் சோழமண்டலம் இன்வெஸ்ட்மெண்ட் நிறுவனம் மற்றும் எக்ஸ்னோரா நிறுவனம் இணைந்து புதுப்பிக்கப்பட்ட திறந்த கிணறு ஒப்படைக்கும் விழா. ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்பு. சென்னை தாம்பரம் அடுத்த மாடம்பாக்கம் ஷிரடி சாய் நகர் பகுதியில் சோழமண்டலம் இன்வெஸ்ட்மெண்ட் நிறுவனம் மற்றும் எக்ஸ்னோரா நிறுவனம் இணைந்து புதுப்பிக்கப்பட்ட திறந்த வெளி கிணற்றை பொதுமக்களுக்கு நீர் ஆதார தேவைக்காக ஒப்படைக்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக தாம்பரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா, மண்டல குழு தலைவர் எஸ் இந்திரன், சோழ நிறுவனத்தின் மூத்த துணைத் தலைவர் நரேந்திரகுமார், அறுபத்தி ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் வாட்டர் கே ராஜ், எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் ஃபவுண்டேஷன் தலைவர் செந்தூர் பாரி கலந்து கொண்டு திறந்த வெளி கிணறு மற்றும் கல்வெட்டை திறந்து வைத்தனர். பின்னர் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா பேசுகையில், ஷிரடி சாய் நகர் பகுதியில் நீர் சேமிப்பு, நீர் ஆதாரம் பெருக சோழமண்டலம் இன்வெஸ்ட்மெண்ட் நிறுவனம் மற்றும் எக்ஸ்னோரா நிறுவனம் இணைந்து புதுப்பிக்கப்பட்ட கிணறு ஒப்படைக்கும் இந்த முயற்சி கார்ப்பரேட் நிறுவனங்கள், உள்ளூர் நிர்வாகம் மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்புகள் இணைந்து சுற்றுச்சூழல் சிக்கல்களை எதிர்கொள்ள மேற்கொள்ளும் முயற்சிகளுக்கு சிறந்த முன்மாதிரியாக அமையும் எனவும், தாம்பரத்திலேயே ஷிரடி சாய் நகர் முன்னோடி நகராக அமையும் என பல கருத்துக்களை கூறி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இதில் எக்ஸ்னோரா பொருளாளர் சுப்பிரமணி, சீதாராமன், மோகனசுந்தரம், சோழமண்டலம் இன்வெஸ்ட்மெண்ட் நிறுவனத்தின் நிர்வாகிகள், எக்ஸ்னோரா நிர்வாகிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் உட்பட அப்பகுதி மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஒரு காரியம் இந்த பகுதியில் நடைபெற வேண்டும் என்று சொன்னால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியை கவுன்சிலராக இருந்தால் நீங்கள் கவுன்சிலரை சந்திக்கணும். கவுன்சிலர் சரியாக பணியாற்றவில்லை என்று சொன்னால் மண்டல தலைவரை சந்திக்கணும். மண்டல தலைவர் உங்களுக்கு ஒழுங்காக வேலை செஞ்சாலும் அதுக்கு மேலே இருக்கிற மேயர் இருக்காங்க, அதுக்கப்புறம் சட்டமன்ற உறுப்பினர், அதுக்கப்புறம் நாடாளுமன்ற உறுப்பினர், தேவைப்பட்டால் மாவட்ட ஆட்சித்தலைவர், யாரை வேண்டுமானாலும் சந்திக்கக்கூடிய அளவிற்கு ஜனநாயகத்திலே இப்பொழுது உரிமை இருக்கிறது. அதை விட யாருக்கு அட்ரஸ் பண்றேன் தெரியுமா? முதலமைச்சர் முகவரிக்கு. நான் அனுப்பிச்ச பெட்டிஷன் கூட லேட் ஆகிட்டாலும் லேட் ஆகிடும். ஆனால் முதலமைச்சருக்கு ஒரு நீங்கள் ஒரு முகவரிக்கு செல் ஒன்று இருக்குது, முகவரி ஒன்று இருக்குது. எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாதுன்னு எனக்கு தெரியாது. செக்ரட்டரியேட்டில் ரெண்டு விங்கு வேலை செய்யுது, ரெண்டுத்துக்கும் ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க. நீங்கள் எந்த மனு கொடுத்தாலும் அந்த மனு போய் சேர வேண்டிய இடத்துல சேரும்.
ஆக ஒரு பகுதி வளர்ச்சி பெற வேண்டும் என்று சொன்னால் பொதுமக்களாகிய பொதுமக்கள் இன்ட்ரெஸ்ட் எடுத்தாதான் அது வளர்ச்சி பெறும். இல்லை என்று சொன்னால் கவுன்சிலர் தான் இருக்காரு, பார்த்துப்பாரு, அவருக்கு தானே நம்ம ஓட்டு போட்டோம், நாளைக்கு வரட்டும் ரெண்டில் ஒன்று பார்த்துட்றேன், செய்யாமல் இருந்தா அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்த தேர்தல் வந்துடும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அடுத்த தேர்தலில் இன்னொரு கவுன்சிலரை தேர்ந்தெடுப்பீங்க. அது இவரே மேலும் அப்புறம் நீங்களே சொல்லுவீங்க. இது நடைமுறையில் இருப்பது.
எனக்கு ரோடு அந்த கல்வெட்டு மேல வந்து ஸ்லாப் போட சொன்னீங்க, அதையும் போட்டு கொடுத்துருக்கோம். இன்னும் கொஞ்சம் மீதி இருக்குன்னு சொல்றீங்க, அதையும் போட்டு கொடுத்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். நீங்க சொல்ற வேலைலாம் நாங்கள் செய்திருக்கோம். பட் இதுக்கு வந்து இன்னும் கேட்டால் முக்கியமா என்ன கேட்டீங்கன்னா, இந்த பூங்காவை அறுபது லட்சம் ரூபாய் செலவிலே செம்மைப்படுத்தி சீராக்கி, இதுக்கு காரணம் யாருன்னா நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் தான். அந்த புகழும் பெருமும் அவருக்கு தான் சேரும். அவருக்கு பூபாலன் கூப்பிட்டார் ஒரு நாள். நான் என்ன பண்ணேன், நீங்க எம்எல்ஏ கூப்பிட்டு வாங்க அப்பதான் சரியா இருக்கும்னு சொன்னேன். நான் சொல்ற வழியெல்லாம் அவர் கரெக்டா பிக்கப் பண்ணிட்டு வர்றாரு. ஏன்னா அதான் உண்மையை நலசங்கத்துக்கு அழகு.
இல்லப்பா, நீ சொல்ற பார்த்தா மொத்தத்துல நீ தான் சொல்ல.
அவர் என்ன சொன்னாரு, உடனே நான் பண்ணேன், நான் போறதை விட எம்எல்ஏவும் கடை கூட்டு வாங்க, கூட்டு வந்தீங்கன்னாக்கா அது கொஞ்சம் சீக்கிரம் வரும்னு. அப்புறம் அதே மாதிரி அவரு என்ன பண்ணார், எம்எல்ஏ கூப்பிட்டாரு, நானும் வந்தோம். நான் தெரியாத மாதிரி நின்னீங்கன்னா அவர் பூரா மொத்தத்தையும் எம்எல்ஏ அவர் சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் சரி சொல்லிட்டு என்ன ஏற்கனவே சொல்லிட்டாரு என்கிட்ட அவரு. அப்புறம் அவர் சொன்னார், அதுக்கு ஏற்ற மாதிரி சரி ஓகேன்னு முடிஞ்சு போச்சு. இங்கிருந்தே கமிஷனருக்கு ஃபோன் பண்ணார் அவரு. கமிஷனரும் சரி பாக்குறேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், கமிஷனர்கிட்ட போய் தனிப்பட்ட முறையில இந்த இடத்துல இந்த மாதிரி பூங்கா இருக்கு, இந்த இடத்துல வந்து நலசங்கம் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. ஏன்னா கமிஷனர் வந்து இந்த பூங்காக்களை சீர் இந்த பூங்கா அமையும். ஆகவே ஏன்னா அந்த பூங்காவை நீங்க தொடர்ந்து பராம பராமரிக்க நீங்க நிச்சயமா செய்வீங்கிற நம்பிக்கை உண்டு. அது மாதிரி செய்வீங்க. பக்கத்துல ஒரு அது கிரவுண்ட் இருக்கு, அதையும் சொன்னாங்க என்கிட்ட. யாரோ வந்து எனக்கு சொந்தம் கொண்டாடுறாங்க, அந்த வந்து அந்த இடத்த வந்து எனக்கு வேணும்னு சொல்றாங்க அப்படின்னு கூட என்கிட்ட சொன்னாங்க. ஒன்னை மட்டும் சொல்றேன், அரசாங்க நிலத்தை இந்த ஆட்சியில யாரும் அபகரிக்கவே முடியாது. அதுவும் குறிப்பா சொல்றேன்னா, எஸ் ஆர் ராஜான்ற ஒருத்தர் இருக்கிற வரைக்கும் யாரும் எவனும் போய் அரசாங்க நிலத்தை நிச்சயமா எடுக்க முடியாது.
இங்க பாருங்கண்ணா அப்படியே.
இருங்க இருங்க.
ஆ ஓகே,
நாடைங்கிறது எங்க கொள்கை. அதனால நாங்க பொன்னாடை போற்றுவதில்லை. இது வந்து பாத்தீங்கன்னா பாபநாசத்துல தண்ணியில விடுற துணியில இருந்து எடுத்து மேட் பண்றோம். இதுல ஒரு முப்பது பெண்களுக்கு வேலை கொடுத்துருக்கோம். இதுல பல ஆயிரம் பெண்களுக்கு வேலை கொடுக்க முடியும். எனவே அதை பரிசாகவும், அடுத்தது குருவி கூடு. இது வந்து காயர்ல நேச்சுரல் மெட்டீரியல், அதனால அதுதான் கொடுக்குறோம். அது கட்டுற இடத்துங்கள்ல குருவியும் வந்துருது. சீதாராமன் அவர்கள் நம்ம மாமன்ற கொடுங்க ஐயா.
இங்க பாருங்கண்ணா. ஆ ஓகே ஓகே ஓகே. ஆ அந்த சைடு போயிடுங்க. ஆ அப்படியே பாருங்க.
ஆமா, அவரு நல்ல,
அவரு என்ன ஸ்போர்ட்ஸ் இல்லையா?
ஆமா, வாங்க Radha. Thank you madam, thank you so much. இந்த அவர் தான் இன்ஜினியர், இதை இருந்து பார்த்துக்கிட்டவர் அவர் தான்.
இங்க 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 பாருங்க.
அவர் கொடுக்குறாரு எக்ஸ்னோராவோட இன்ஜினியர், ஏரி பாதுகாவலர். என்ன பரிசெல்லாம் கொடுத்துட்டீங்களா ஐயா? எங்களுக்கு தெரிஞ்ச அவர் ஒரு ஏரி.
ஓகே.
Murugan Marquee Rameshkumar sir. Okay, எங்களுக்கு ரொம்ப விருப்பமானவர். அஹ், எல்லா நல்லதுக்குமே நடந்ததுக்கு.
என்ன பயந்து பயந்து அங்கே சாமி சாமி கிட்ட போற மாதிரி.
சாமி கும்பிட்டா நடக்கும்.
வேற யார் மிஸ்ஸிங்?
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.